வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். தன்னோட முதல் அறிமுக சீரியலிலே பல ஃபேன்ஸை கவர்ந்தவங்க தான் varshini அவங்க. nee nan kadhal சீரியலில் லீடு ஹீரோயினாக அபின்ற கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் varshini அவங்க. முதல் சீரியல்லே ரொம்பவும் சூப்பராக இவங்களோட நடிப்பு திறமையை காமிச்சிருந்தாங்க. கடந்த வாரம் தான் nee nan kadhal சீரியல் முடிவடைஞ்சது. பல ஃபேன்ஸுமே nee nan kadhal சீரியலை ரொம்பவும் மிஸ் பண்ணதாக சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் ஜேக்கப் இந்த சீரியலில் லீடு ஹீரோவாக நடிக்கிறவர் என்ன சீரியல் நடிக்க போகிறாருன்னு பலரும் கேட்டு வந்தாங்க. இப்போது லீடு ஹீரோயினாக அபியா நடித்தவங்க என்ன சீரியலில் அடுத்து நடிக்க போகிறாங்கன்ற ஒரு தகவல் வெளியே இருக்குது. அபியா நடித்த varshini அவங்க புது விஜய் டிவி சீரியலில் லீடு ஹீரோயினாக மறுபடியும் கமிட் ஆயிருக்காங்க. இந்த சீரியலோட லீடு ஹீரோவாக அவினாஷ் அவர்கள் தான் நடிக்க போகிறாரு. இந்த சீரியலுக்கான படப்பிடிப்புகள் இன்னும் சில நாட்களில் தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பலருமே இப்போவே varshini அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை varshini அவங்களுக்கும் அவினாஷ் அவங்களுக்கும் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.